ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyயில் நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னா பெட்டிக்கடை மிட்டாய் தான். இது வந்து 90s கிட்ஸோட ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட் இது. வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சும்மா வந்து ஜஸ்ட்டு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அந்த சூட்டில் போட்டு லைட்டாக வறுத்தெடுத்துக்கிறேன். கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும், அதுக்காக தான். நீங்கள் மொறுமொறுப்பாக ஆல்ரெடி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கரிஞ்சிரதும் செய்யக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கடலையை தட்டி வந்து நீங்கள் வறுக்கணும். இப்போ இது நல்லா கொஞ்சம் சூடாயிடுச்சு. இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு 3/4 கப்பு வந்து சுகர் வந்து இதுவே வந்து ஓவர் தித்திப்பாக தான் இருந்துச்சு. வேண்டாம் கொஞ்சம் கூட கம்மி பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வந்து கடலை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் வந்து சர்க்கரை எடுக்கணும். கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு 3/4 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா வந்து ஃபைன் பவுடராக இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து ஏலக்காய்லாம் சேர்த்தோம்னா கொஞ்சம் திப்பிகள் இருக்கும். அதில் வந்து நல்ல சின்ன ஹோல் இருக்கக்கூடிய சல்லடையில் அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம இப்போது. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இதை நமக்கு நெய்யோ இல்லை ஃப்ளேவர் இல்லாத, அதாவது வாசனை இல்லாத எண்ணெயோ சேர்த்து இதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை வச்சு பாத்திரத்தில் கொஞ்சம் சூடு நிற்கிற மாதிரி பட்ட பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து இப்போ ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்தோம் இல்லையா, கால்லேருந்து அரை கப் அளவுக்கு, கால்லேருந்து அரை கப்புக்கு உள்ள நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதுக்கப்புறம் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, பொட்டுக்கடலையும் சர்க்கரை ஏலக்காய் சேர்த்த மாவு, அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நமக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் இதை கொட்ட போகிறோம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விடும்போது இந்த நெய் கூட சேர்ந்து கலந்து இந்த சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த சூட்டில் வந்து சர்க்கரையும் லைட்டாக வந்து இலகி வரும் நமக்கு. அந்த அளவுக்கு நல்லா வந்து கிண்டிக்கலாம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நான்லாம் வந்து படிக்கிற டைமில் ஒரு பீஸ் வந்து 50 பைசா, அதாவது 50 பைசான்னு சொல்லி விற்பாங்க. இப்போ அதே இது ஸ்வீட் பார்த்திங்கன்னா 5 ரூபான்னு விற்கிறாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே மாதிரி பர்ஃபெக்டாக அவ்வளோ ஹெல்த்தி, நம்ம வீட்டிலே செய்கிறதா ஹெல்த்தியாக கூட இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு கேக் ட்ரேயில், ஏதோ ஒரு ட்ரேயில் வந்து நீங்கள், நான் கொஞ்சம் நெய் தடவிருக்கேன், இதில் வந்து கொட்டி ஷேப் பண்ணிக்கலாம். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எனக்கு கடையில் வந்து நான் பொய்யாச்சுன்னா அந்த மிட்டாய் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் நான் வாங்காமல் வரவே மாட்டேன். இப்போ 5 ரூபா விற்கிற டைமில் கூட நான் வாங்கி சாப்பிட சாப்பிட தான் செய்வேன். ஒரு 10 மிட்டாய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் அதில் 7 மிட்டாய் நான் தான் சாப்பிடுவேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஷேப் பண்ணியாச்சு. ஒரு 1 hour விட்டோம்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கட் பண்ணி எடுத்தால் கரெக்டாக இருக்கும்.
ஆனால் எனக்கு அது வரைக்கும் பொறுமை இல்லைன்னு சொல்லிட்டு நான் சூடாகவே கட் பண்ணி நானே என் பசங்களாம் சாப்பிட்டுட்டோம். பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு ஒரு பீஸ் கூட உங்களுக்கு எடுத்து காமிக்கிறதுக்கு மாதிரி வந்து எனக்கு பொறுமை இல்லாத அதை ஆற வைக்கிறது வரைக்கும் பார்க்குறதுக்கு எனக்கு ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்ப குயிக்காக பண்ண ரெசிபி இது. திடீர்னு சொல்லி என் பொண்ணு கேட்டால் பொட்டுக்கடலை இருக்கலாமா ஏதாச்சும் பண்ணி கொடுங்கன்ட்டு. சரி ஓகே, நம்ம இந்த ஸ்வீட் ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு பார்த்தேன். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.